இந்த ஆண்டில் கடன் கட்ட தவறிய ஒன்று தசம் நான்கு மில்லியன் கனேடியர்கள். இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் ஒன்று தசம் நான்கு மில்லியன் கனேடியர்கள் கடன் கட்டணங்களை தவறவிட்டுள்ளதாக அறிக்கையொன்று வெளியாகியுள்ளது. கனடாவில் வாழும் மக்களின் உயரும் வாழ்க்கைச் செலவுகள் மற்றும் பொருளாதார சிக்கல்களின் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக கனடாவின் எக்யூஃபேக்ஸ் விடுத்துள்ள புதிய அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இளையோர், குறைந்த வருமானம் பெறுவோர் கடன் கட்டணங்களை தவறவிடுவதில் அதிகரிப்பு காணப்படுகின்றது என்று அந்நிறுவனம் கூறுகிறது. முப்பத்து ஐந்து வயதுக்குட்பட்ட நபர்களின் வாகன கடன் கட்டணம் அதிகமாக தவறவிடப்பட்டுள்ளதாகவும் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது இது முப்பது வீத அதிகரிப்பு என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஒன்டாரியோவில் வீட்டுக் கடன் கட்டுவது அதிகமாக தவறவிடப்பட்டிருக்கிறது. அத்துடன் மக்கள் குறைந்த வட்டி விகிதங்களை பெறுவதற்காக கடன் வழங்குநர்களை மாற்றி வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் வீட்டு விலைகள் முன்னூற்று இருபது வீதம் உயர்ந்துள்ளன. ஆனால் சராசரி வருமானம் நூற்று பத்து வீதம் மட்டுமே உயர்ந்துள்ளது. இதனால் வீடு வாங்கும் திறன் பலருக்கு கடினமாகியுள்ளது என்று இந்த புதிய அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடன் ஆலோசனை நிறுவனங்கள் கட்டணங்களை தவறவிட்டவர்களை உடனடியாக உதவியை நாட வேண்டுமென்று அறிவுறுத்துகின்றன. உரிய நேரத்தில் கட்டணம் செலுத்த தவறுவதால் இது கடன் மதிப்பீட்டில் பாதிப்பை ஏற்படுத்தி எதிர்காலத்தில் கடன் பெறுவதில் சிக்கல்களை உருவாக்கும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை கிரெடிட் கார்டு செலவுகள் கடந்த மூன்று ஆண்டுகளில் குறைந்துள்ளதாகவும் இது மக்கள் தங்களது செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சிப்பதை சுட்டிக்காட்டுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.